பதம உருத விரவாத الى நமக பவனாந்தரத ஸ்தேய நமக சவானை வைபவ பிரதான நமக பமனாதி பரப்ரமனி நமக சவானாக தீவாகராய் நமஹ கோமனிமேஸ்வரேஸ்வர பிரதா நமஹ கோமநகிர முற்பே நமக ஓ மதனூர் திதே வேங்குடாய் நமஹ கோமனேக விதியே முர்தே நமஹ கோமனேக புதரேட நமஹ அவனேக ஜன்மம்பாவம் ஸ்மரிமாத்மே நமஹ கோமனேக தம உருததாய் பைதா தர நமக கோமனேக பதம பிரப்தே இரண்டாயிரம் அவர்கள் பின்னர் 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 ஆய்வு ಪ್ರಿಯಂ ಬರಂ ಮೇಜಾಂಗೇ ಚಲಂದಿನ ಮುಕ್ತಿ ವದನಂ ಓಂ ವಂ ಚಂ ಸಹ ಪೂರ್ವರ್ಮಿನಕ್त्रे ಓಬ್ರಂ ತೀವಿ ಸರ್ವಸಾಯಿ ಭಕ್ತ ಮಹಾಜನಾನಾ ಮೃತ್ಯೋರ್ ಬಾಹಯ ಮಾಲಯೇನ โಗ್ರಾಂ ಮಾಲಯನಾದಗೆ ಆಯುರ್ ಬದ್ದಯ ತೇಯ ದೀರ್ಘಾಯಿ ಫಂದಂ ಗುರುವರ್ದನಂ ಬಂ ಬೋ ಪೂರ್ವಾರ್ಗಿ ವಂದನಂ ಮೃತ್ಯೋರ್ ಕ್ಷಯಮ ಮೃತಾದಸ್ವಾಹಾ ಗುರು ಮೃತಾದ ತುಂದರೇ ಸ್ವಾಮರಿ ಕೋರಣ ಅನಿತರಕ ಪ್ರಸಾದ ಅಮಲ ತಿರಸ್ತು ಓಂ